நான் மார்க்சிஸ்ட் கட்சியின் அடிப்படை உறுப்பினர். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று வருடங்களாக அந்த கட்சியின் தொண்டனாக நினைக்கிறேன். ஆனால் சோசலிசம் சம்பந்தமாக புஸ்தகங்களில் மட்டுமே படித்துள்ள நான் அதை நேரில் பார்க்க வேண்டும் என்ற ஆசை வெகு நாளாக நீடித்துக் கொண்டே வந்தது. அதை நிறைவேற்றும் வாய்ப்பு எனக்கு ஒரு வாய்ப்பாக வந்தது. அதை பயன்படுத்தி கொண்டு கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியட்நாம் புறப்பட்டு சென்றோம். அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அமெரிக்க அரசாங்கத்திடமிருந்து அமெரிக்க அரசாங்கத்தை சரண்டர் ஒப்பந்தத்தில் கையெழுத்து செய்து அதன் பிறகு அந்த தேசத்தை தான் விரும்பியபடி தனது மக்களுக்காக எப்படி வடிவமைக்க வேண்டும் என்று வியட்நாமியன் தந்தை ஹோசிமின் நினைத்தது போல் வடிவமைத்து தந்திருக்கிறார்கள். அதை நேரில் காணும் வாய்ப்பு அற்புதமான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பு தென் வியட்நாமிலிருந்து வட வியட்நாம் வரை ஒரு பத்து நாட்கள் சுற்றுப்பயணம் சொல்லி வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்புகளில் கிடைத்த அனுபவம் அந்த மக்களுக்கு அடிப்படை கல்வியும் மருத்துவமும் அனைத்தும் இலவசம். அது மட்டுமல்ல, கல்வி கூடங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு வியட்நாம் மிக பெரும் சிறந்த உதாரணம். மருத்துவ முறைகள் எவ்வளவு தனி மனிதனுக்கு எவ்வளவு மிகப்பெரிய மருத்துவமனை மருத்துவம் தேவைப்பட்டாலும் அரசாங்கம் அதை இலவசமாக செய்து கொடுக்கிறது என்று எனது எனக்கு கைடாக வந்தவர் படித்த இளைஞன் அவர் சொன்னார். ஆனால் இந்தியாவில் அத்தனை செல்வங்களும் இருந்தும் எந்த மக்களுக்கும் எந்த அடிப்படை தேவைகளும் இலவச கல்வி கிடைத்தாலும் அது முழுமையாக கிடைக்காமல் லட்சக்கணக்கான இளைஞர்களின் வாழ்க்கை எதிர்க எதிர்காலம் நாசமாகி கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கை சோசலிச வியட்நாம் போல் எங்கும் மலரும் மலர வேண்டும் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்திய சீதோஷண நிலைதான் வியட்நாமில் ஏற்படுகிறது ஏற்பட்டிருக்கிறது. இயற்கை வளங்களை சீன வியட்நாம் அரசாங்கம் தனது கொள்கையாக பாதுகாக்கிறது. இயற்கையையும் நேசித்தால் தான் மனிதன் நல்ல முறையில் வா இயற்கையோடு இணைந்து வாழ முடியும் என்பதை அந்த மக்களுக்கு புரியும்படியாக வியட்நாம் அரசாங்கம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதை காட்டிலும் ஒரு அற்புதம், எங்கும் பத்து நாட்களாக ஒரு போலீஸை கூட நான் பத்து நாட்களில் நான் பார்க்கவில்லை. காரணம், எப்படி இருக்க வேண்டும் என்று வியட்நாமிய அரசாங்கம் இந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அவருக்கு அரசாங்கம் சொல்லுவதை அந்த மக்கள் ஒரு துளி கூட தவறாமல் அப்படியே பின்பற்றுகிறார்கள் என்பதே உண்மை. ஆகையால் எப்படி வாழ வேண்டும் என்று அவர்களிடம் இருந்து நாம் கட்டாயம் கற்றுக்கொள்வோம். கற்றுக்கொண்டு நமது தேசத்தையும் அதே போல் ஒரு சோசியலிச முகாமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.